நகரத்தின் விளிம்பில் ஒரு அமைதியான சுற்றுப்புறத்தில் குழந்தைகள் விளையாடிய மற்றும் குடும்பங்கள் கூடிவந்த ஒரு சிறிய அன்பான பூங்கா இருந்தது. ஒருவரின் தைரியத்தையும் வலிமையையும் சோதித்த மகிழ்ச்சி, சிரிப்பு மற்றும் சில நேரங்களில் சவால்கள் நிறைந்த இடமாக அது இருந்தது. எங்கள் கதை லியோ என்ற கூச்ச சுபாவமுள்ள மற்றும் உள்நோக்கமுள்ள பையனுடன் தொடங்குகிறது. அவரது மென்மையான பழுப்பு நிற கண்கள் மற்றும் தயக்கமான புன்னகையுடன் லியோ பெரும்பாலும் மற்றவர்களுடன் பழகுவதை விட புத்தகங்களில் ஆறுதல் கண்டார். ஆனால் இன்று வேறு விதமாக இருந்தது. இன்று லியோ தனது பயத்தை எதிர்கொண்டு முதல் முறையாக பூங்காவிற்கு தனியாக செல்ல முடிவு செய்திருந்தார். பூங்காவின் விளிம்பில் நின்று கொண்டு முதுகுப்பையை இறுகப் பற்றிக் கொண்ட லியோவின் இதயம் படபடத்தது. குழந்தைகள் சிரிக்கும் மற்றும் விளையாடும் பழக்கமான ஒலிகள் காற்றை நிரப்பின. ஆனால் ஆறுதலுக்கு பதிலாக அவர்கள் கவலை அலைகளை கொண்டு வந்தனர். லியோ ஆழ்ந்த மூச்சு எடுத்தார். அவரது பெற்றோரின் ஊக்கமளிக்கும் வார்த்தைகளை நினைவு கூர்ந்தார். லியோ, நீங்கள் இதைச் செய்யலாம். தைரியமாக இரு. பூங்காவிற்குள் அடியெடுத்து வைப்பது வேறொரு உலகத்தில் நுழைந்தது போன்ற உணர்வு. ஊசலாட்டங்கள் தாளமாக ஒலித்தன. ஸ்லைடுகள் சூரியனுக்கு கீழே பளபளத்தன. குழந்தைகள் மகிழ்ச்சியான குழப்பத்தில் ஓடினர். லியோவின் பார்வை கால்பந்து விளையாட்டை விளையாடும் குழந்தைகள் குழுவின் மீது விழுந்தது. அவர்கள் மிகவும் நம்பிக்கையுடனும் எளிதாகவும் நகர்ந்த விதத்தை அவர் எப்போதும் பாராட்டினார். அவர் உணர விரும்பினார். லியோ பூங்காவிற்குள் மேலும் நடந்தபோது ஒரு பெரிய ஓக் மரத்தின் கீழ் அமைதியான பெஞ்சை கண்டுபிடித்தார். மற்ற குழந்தைகள் விளையாடுவதை பார்த்தார். அவர் அவர்களுடன் சேர விரும்பினார். ஆனால் நிராகரிப்பு பயம் அவரை தடுத்து நிறுத்தியது. தனது ஆறுதல் மண்டலத்திலிருந்து வெளியேற தைரியத்தை வரவழைக்க முயன்ற லியோவின் எண்ணங்கள் சுழன்றன. அப்போது ஒரு வழி தவறிய கால்பந்து பந்து அவர் காலில் விழுந்தது. லியோ தன் வயதுடைய ஒரு பையன் தன்னை நோக்கி ஓடுவதை பார்த்தான். ஏ, பந்தை திருப்பி உதைக்க முடியுமா? சிறுவன் நட்பு புன்னகையுடன் அழைத்தான். லியோவின் இதயம் துடித்தது. ஆனால் அவர் தலையசைத்து மெதுவாக பந்தை உதைத்தார். மேக்ஸ் என்ற பையன் லியோவின் தயக்கத்தை கவனித்துவிட்டு நடந்தான். நான் மேக்ஸ். எங்கள் விளையாட்டில் சேர விரும்புகிறீர்களா? நாம் மற்றொரு வீரரை பயன்படுத்தலாம், அவர் அன்புடன் கூறினார். லியோவின் இதயம் துடித்தது. அவர் எதிர்பார்த்த தருணம் இதுதான். ஆனால் பயம் இன்னும் அவரை பற்றிக் கொண்டது.
ஆழ்ந்த மூச்சு எடுத்து லியோ தலையசைத்தார். சரி என்றான் மெதுவாக. லியோவை மைதானத்திற்கு அழைத்துச் சென்றபோது மேக்ஸின் புன்னகை விரிந்தது. மற்ற குழந்தைகள் அவரை திறந்த கரங்களுடன் வரவேற்றனர். மேலும் லியோ ஒரு நம்பிக்கையை உணர்ந்தார். ஆட்டம் தொடங்கியதும் லியோவின் பதட்டம் மெல்ல மெல்ல மங்கியது. ஓடுதல், உதைத்தல், அணியில் அங்கம் வகிப்பது போன்ற சுவாரஸ்யத்தால் மாற்றப்பட்டது. முதன்முறையாக லியோவுக்குச் சொந்தமான உணர்வை உணர்ந்தார். ஒரு காலத்தில் பதட்டமான இடமாக இருந்த பூங்கா அவரது தைரியத்திற்கும் வளர்ச்சிக்கும் ஒரு களமாக மாறியது. நாளின் முடிவில் லியோ புதிய நண்பர்களை உருவாக்கி தனக்குள் ஒரு புதிய நம்பிக்கையை கண்டுபிடித்தார்.